பிச்சை எடுக்கிற வயசான பெரியவர் ஒருத்தர் ஸ்கூலில் வந்து ரெண்டு பொண்ணுங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போகிறாரு. அதை ஒரு டீச்சர் பார்க்குறாங்க. கிளாஸ் ரூம்க்கு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க கிட்ட அந்த டீச்சர் கேட்குறாங்க, போயும் போய் ஒரு பிச்சைக்காரன்ட்ட போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இதில் என்ன அசிங்கம் இருக்குது டீச்சர், எங்களுக்கெல்லாம் அசிங்கமாக தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் அப்பா அம்மா இறந்தாங்க, எங்களுக்கு யாருமே கிடையாது. நாங்கள் சாப்பாட்டுக்காக பிச்சை எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போது இந்த தாத்தா எங்களை பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் போல பள்ளிக்கூடம் போங்க குழந்தைங்களா, நான் உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி ஃபீஸ் கட்டினாரு. தினம் பேப்பர் பொறுக்கி வர்ற காசுலையும் பிச்சை எடுத்து வர்ற காசுலையும் எங்களுக்கு கடையில் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு. அதனால அவர்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது எங்களுக்கு அசிங்கமாக தெரியல டீச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பொகினும் கற்கை நன்றேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த தாத்தா அவர் படிக்கல, எங்களை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த டீச்சருக்கு படிப்பால் வராத பக்குவம் அந்த பெரியவரோட செயலை பார்த்து வந்தது.